ஹே காய்ஸ், வணக்கம். Welcome back to அம்மா பொண்ணு சேனல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சாரி கேட்டுக்கிறேன். ஒரு லாங் பிரேக் எடுத்துக்கிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் எடுத்து வச்சிருந்த வீடியோஸ் எல்லாமே பெருசாக கரப்ட் ஆகி எனக்கு வந்து ஃபோனே கிட்டத்தட்ட டென்ஷன் ஆகிடுச்சு. நான் நியூ நியூ ரெசிபிஸ்லாம் ட்ரை பண்ணி அதெல்லாம் உங்களுக்கு போடணும்னு நினச்சி வச்சிருந்த ஃபைல்ஸ் எல்லாம் கரப்ட் ஆச்சுன்னா எப்படி இருக்கும், இரிட்டேட் ஆகி டோட்டலாக ஃபஸ்ட்டில் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிடுச்சு. சரி, லீவ் it, வேறு வழியே இல்லை. அதுக்கு அடுத்தது ஆடிப்பெருக்கு வந்திருந்தது. அன்றைக்கி நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படகுல போனோம். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நான் கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணுறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வருஷம் வருஷம் எப்பயுமே கன்னிமார் சாமி வச்சு சங்கமேஸ்வரர் கோயிலில் வழிபடுவோம். இந்த வருஷமும் அதுக்காக தான் நம்ம போயிருந்தோம். இந்த வருஷம் நான் பிரம்மாண்டமாக யோசிச்சுட்டு போயிருந்தேன். பட் அந்த அளவுக்கு நான் பண்ண முடியலை. போன வருஷம் நான் எல்லாமே ப்ரிப்பேர்டாக போனேன். பட் ஆற்றுல தண்ணி பார்த்தீங்கன்னா வெள்ளம் மாதிரி அவ்வளோ அடிச்சுக்கிட்டு இருந்தது. அதனால் உள்ளே இறங்க விடலை. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 11 o'clock பக்கமாக கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் நானே ஹேண்டில் பண்ணி வீடியோ எடுக்கிறதுனால பெருசாக உங்களுக்கு கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ண முடியலை. பட் படகுல போனதையும் நம்ம சாமி கும்பிட்டதையும் தனித்தனி வீடியோஸாக போடுறேன். நம்ம பார்த்தீங்கன்னா சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தோம். யாரெல்லாம் அங்கே வந்திருந்தீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 6 ஹவர்ஸ் அங்கே கம்ப்ளீட்டாக சாமியை நல்லா திருப்தியாக சாமியை வேண்டி சாமியை கும்பிட்டு நல்லா திருப்தியாக மனம் குளிர வேண்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நமக்கு அன்றைக்கி டே செம சூப்பராக போச்சு. நியூ ட்ரெஸ் போட்டுட்டு எல்லாம் புதுசாக கல்யாணம் ஆனவங்களெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு ஜாலியாக தான் இருந்தது. பட் யார் என்னன்னே தெரியாது, அவங்களாம் வந்து நமக்கு மஞ்சள் கயிறு கையில் கொடுக்கும்போது அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஆடிப்பெருக்குக்கு நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவாக நான் வந்து ஆடிப்பெருக்கு அன்றைக்கி கோயிலுக்கு போய் நான் வந்து எப்படி சாமி கும்பிட்டேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக வீடியோ போடுறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் கூடிய சீக்கிரமே உங்களை சந்திக்க வரேன். Thank you so much. Bye bye. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.